அந்த நேரத்தில் கூட இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொன்னார்னு சொன்னா, எந்த பிரச்சனையும் இல்லை, காசா மக்களுக்கு சாப்பாடெல்லாம் கிடைக்குது, அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்துகிட்டு இருக்குது, யாருமே அதை தப்பா புரிய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி உலகமே கண்ட ஒரு பேருண்மையை மறைத்து இந்த செய்திகளை எல்லாம் சொல்லி கொண்டிருந்தாரு. அதுல வந்து அவங்க இஸ்ரேலை குறிப்பிட வேண்டிய இடத்துல தெளிவாக பாலஸ்தீனத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள், இஸ்ரேல் என்று குறிப்பிடவில்லை. பாடம் நடத்துகிறவர்களுக்கும் அதை தெளிவாக அவங்க ஃபுட் நோட் போட்டு நீங்க இதை பாலஸ்தீனம் தான் இது என்று சொல்லி தெளிவுபடுத்தியே மெயிலாக அனுப்பி இருக்கிறாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான விவகாரம் தொடர்பாகத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நடைபெற்று வந்த பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய பயங்கரமான தாக்குதல்கள், யுத்தம் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. ஓரளவுக்கு சமாதானம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த சமாதானத்தினுடைய செயல்பாடுகளை இஸ்ரேல் கடைபிடிப்பதாக இல்லை. இஸ்ரேல் தன்னுடைய பின்வாங்கிய எல்லையில் நின்றுக்கிட்டு காசா அப்பாவிகள் மேலே தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் சமாதான நேரத்தில் எதையெல்லாம் நாங்கள் உள்ளே அனுமதிப்போம் என்று சொன்னார்களோ அவற்றுக்கெல்லாம் அவர்கள் தடை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈவன் ரஃபா பார்டர் இதுவரைக்கும் முழுமையாக திறக்க முடியாமல் இருக்கிறது. அவங்க இன்னும் திறக்காமல் இருக்கிறாங்க. இது பற்றிய விரிவான தகவல்களை நம்முடைய இரவு அப்டேட்டில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம தெரிந்து கொள்ள இருக்கிற முக்கியமான பகுதி என்னன்னு கேட்டால், இந்த பாலஸ்தீன யுத்தம் என்பது சர்வதேச மட்டத்தில் ஜயோனிஸ்ட் யாரு, அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன, யூதர்கள்னா யாரு, இவர்கள் செய்த அநியாயங்கள் என்ன, இவர்கள் மேலே இந்த உலகு பரிதாபப்பட்டது சரியா இல்லையா என்பதையெல்லாம் மீள் பரிசீலனை செய்கிற அளவுக்கு நிலைமை மாறிவிட்டது. ஏன்னா 77,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு 1,55,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து ஒரு நாட்டினுடைய முழு நிலப்பரப்பும் அழிக்கப்பட்ட ஒரு மாபெரும் யுத்தம். உண்ண உணவில்லாமல், எடுப்பதற்கு மருந்துகள் இல்லாமல் அந்த மக்கள் செத்து மடிந்தார்கள். அந்த நேரத்தில் கூட இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொன்னார்னு சொன்னா, எந்த பிரச்சனையும் இல்லை, காசா மக்களுக்கு சாப்பாடெல்லாம் கிடைக்குது, அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்துகிட்டு இருக்குது, யாருமே அதை தப்பா புரிய வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி உலகமே கண்ட ஒரு பேருண்மையை மறைத்து இந்த செய்திகளை எல்லாம் சொல்லி கொண்டிருந்தாரு. உலகம் முழுவதும் இது பாரிய எதிர்ப்புகளையும் வெறுப்புகளையும் உண்டாக்கி இருக்கிறது. அதனால தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளும் தற்போது பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரண்டு நிற்கிறார்கள். கடந்த ஐநாவினுடைய அமர்வில் 10க்கும் மேற்பட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்ததெல்லாம் பார்த்திருக்கோம், ஈவன் பிரித்தானியா உட்பட. இந்த மாதிரியான சூழல்ல நேற்று நடைபெற்ற ஒரு சம்பவம் அமெரிக்காவில் ஒரு பெரிய அதிர்ச்சி அலையையே உண்டாக்கி இருக்கிறது. என்னன்னா, இந்த ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு சங்கங்கள் இருக்கும், தொழிற்சங்கங்கள் இருப்பாங்களா இல்லையா? அந்த அடிப்படையில் அமெரிக்காவினுடைய தேசிய ஆசிரியர் சங்கம் இருக்கிறது. இந்த ஆசிரியர் சங்கத்தினால அவர்களுடைய உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 3 மில்லியன் உறுப்பினர்கள் அவங்களுக்கு இருக்கிறாங்க. 30 லட்சம் பேர் அவர்களுடைய உறுப்பினர்களாக ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். இந்த 30 லட்சம் பேருக்கும் அவங்க ஒரு EMail அனுப்புகிறாங்க. அதை பழங்குடியின மக்களை பற்றிய பாடம் நடத்துவதற்கான ஒரு சுற்றறிக்கை ஒன்று அனுப்புகிறாங்க. நீங்கள் வந்து இதை பாடமாக மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இமெயிலில் அனுப்பப்படுகிறது. பழங்குடியின மக்கள் மற்ற மற்ற இனக்குழுக்களை பற்றிய தரவுகள் எல்லாம் அதிலே இருக்கிறது. அவர்கள் அனுப்பிய அந்த இமெயிலில் அதிர்ச்சிகரமாக என்ன தகவல் அவங்க சொல்லி இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், பாலஸ்தீனம் என்கிற வரைபடம் தான் அதிலே பாலஸ்தீனம் தொடர்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர எந்த இடத்திலும் இஸ்ரேலிய வரைபடம் இல்லை. நீங்க முன்னாடி பார்க்க முடியும் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வரைபடத்தை. இந்த சவுதி அரேபியா அந்த மேப் எல்லாமே கரெக்டாக தெரியுது. அதுல வந்து அவங்க இஸ்ரேலை குறிப்பிட வேண்டிய இடத்துல தெளிவாக பாலஸ்தீனத்தை தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள், இஸ்ரேல் என்று குறிப்பிடவில்லை. பாடம் நடத்துகிறவர்களுக்கும் அதை தெளிவாக அவங்க ஃபுட் நோட் போட்டு நீங்க இதை பாலஸ்தீனம் தான் இது என்று சொல்லி தெளிவுபடுத்தியே மெயிலாக அனுப்பி இருக்கிறாங்க. பிளஸ் அதை விட அதிகமாக அவங்க செய்திருக்கக்கூடிய ஒரு காரியமும் என்னென்னு கேட்டால், அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை இராணுவம் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தி இருந்தாங்க. அப்பாவிகள் மீது யாரும் தாக்குதல் நடத்தக்கூடாது. அந்த தாக்குதலில் சில காரண காரியங்கள், கண்ட்ரவர்ஷியலான இஷ்யூஸ் இருக்குது. அதை நம்ம பல விடுத்தம் பேசிட்டோம். ஆனால் இவங்க அனுப்பியிருக்கக்கூடிய இமெயிலில் அந்த தாக்குதல் தொடர்பாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், பாலஸ்தீனம் பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமானது, எனவே தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொள்வதற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், அந்த அடிப்படையில் நடத்தப்பட்ட தாக்குதல் என்று சொல்லி மிக தெளிவாக இந்த தாக்குதலுடைய அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு 3 மில்லியன் ஆசிரியர்களுக்கு அமெரிக்காவினுடைய தேசிய ஆசிரியர் சங்கம் இந்த இமெயிலை அனுப்பி இருக்கிறது. இப்போ அது பெரிய சர்ச்சையாக வெடிச்சு பிறகு அவங்க அவங்களுடைய வெப்சைட்லாம் இதை போட்டாங்க, இதுதான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு தெளிவாக போட்டாங்க. அது பெரிய சர்ச்சையாக வெடித்து அமெரிக்காவினுடைய மற்ற தொழிற்சங்கங்கள் அதற்கு எதிராக கருத்துக்களை எல்லாம் வெளியிட்டு பெரிய ஒரு கண்ட்ரவர்ஷியலாக மாறினதுக்கு பிறகு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், அவர்களுடைய இணையதளத்தில் இருந்து அந்த மேப்பை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க போட்டிருந்த தரவுகளை பாலஸ்தீனம் என்று குறிப்பிட்டு மொத்தமாக நிஜமான பாலஸ்தீனத்தை குறிப்பிட்டு அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அதை ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு மாற்றமாக அவங்க இதுவரைக்கும் இஸ்ரேலை குறிப்பிட்டு மேப்பை அப்லோட் பண்ணவும் இல்லை. அதே நேரத்தில் இஸ்ரேலை குறிப்பிட்டு அவங்க எந்த தரவுகளையும் ஆசிரியர்களுக்கு அனுப்பவும் இல்லை. அதோடு அவங்க கதையை முடிச்சுட்டாங்க. இதே நேரத்தில் NAVI என்கிற ஒரு அமைப்பு, வட அமெரிக்க மதிப்புகள் நிறுவனம் என்று சொல்லுவாங்க, இந்த நிறுவனம் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய இது உடனடியாக அவங்க மன்னிப்பு கேட்கணும், தேசிய ஆசிரியர் சம்மேளனம் மன்னிப்பு கேட்கணும், புதிய மேப் அவங்க வெளியிடணும், இது வந்து யூத எதிர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மட்டும் அந்த ஆசிரியர் சங்கம் தெளிவாக பதில் சொல்லிருக்கிறாங்க. அது யூத எதிர்ப்பு அல்ல, நாங்கள் யூதர்களை எதிர்க்கக்கூடியவர்களும் அல்ல, யூதர்களுக்கு எதிரான ஒரு இனவாதத்தை கட்டமைக்கிற போங்கு எங்களிடத்தில் இல்லை. ஆனால் எந்த இடத்திலும் நாங்கள் செஞ்சது பிழைன்னு அவங்க சொல்லலை, யூதர்களை நாங்கள் எதிர்க்கலை அப்படின்ட்டாங்க. எனவே நாங்கள் செஞ்சது சரி. ஆனால் அவங்களுடைய இணையதளத்திலிருந்து மட்டும் அதை ரிமூவ் பண்ணிருக்காங்க. பட் 30 லட்சம் ஆசிரியர்களுக்கு இந்த தகவல் போய் சேர்ந்திருக்கிறது. அபிஷியலாக அமெரிக்காவினுடைய ஆசிரியர் சம்மேளனம், தேசிய சம்மேளனமே இதனை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது என்பது பாலஸ்தீன மக்கள் தொடர்பாக, பாலஸ்தீனம் தொடர்பாக அமெரிக்காவில் ஏற்பட்டு வரக்கூடிய மாற்றத்தினுடைய உச்சத்தை இது காட்டுகிறது. அமெரிக்காவில் 60% அதிகமான இளைஞர்கள் பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தம், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை கைப்பற்றி இன அழிப்பு செய்து கொண்டிருக்கிறது என்று நம்ப தலைப்பட்டிருக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரங்கள் எல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தான் இப்படியான அதிர்ச்சிகரமான மிகவும் மகிழ்ச்சிகரமான சம்பவமும் நடந்தேறி இருக்கிறது. அமெரிக்காவின் கற்றறிந்த சமூகத்துக்கு மத்தியில் பாலஸ்தீனம் தான் நிஜமான நாடு, அது பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான நாடு, இஸ்ரேல் என்கிற ஒரு நாட்டுக்கும் அந்த இடத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை கற்றறிந்த மக்களுக்கு மத்தியிலேயே கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள் அமெரிக்காவுடைய தேசிய கல்விச் சங்கம், தேசிய ஆசிரியர் சங்கம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய தருணமாக இது இருக்கிறது. பாலஸ்தீனம் தனி நாடாக மிளிர வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக எப்போதும் பிரார்த்திக்கிற நேரம் ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.